புங்குடுதீவுல உள்ள ஸ்ரீ கண்ணகிபுரம், அதாவது எப்படி இருக்கு இந்த வேலைப்பாடுகள் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த அன்னதானம்னு சொல்லி தந்திருந்தா ஸோ சொல்றது அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு நல்ல அமைப்பாக வந்து இந்த கோயிலும் ஆலயம் அமைஞ்சிருக்குது. பார்த்தோம்னு சொன்னா ஆலயம் சரியான பிரம்மாண்டம், அதாவது இவ்வளவு தூர பரப்புக்கு இருக்குன்னு சொல்லி பார்க்க தெரியுது. அவ்வளவு வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி கற்பனை பண்ண முடியுது. ஸோ அதைத்தான் போய் பார்ப்போம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து Nan Tamilan யூடியூப் சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா புங்குடுதீவுல உள்ள ஸ்ரீ கண்ணகிபுரம், அதாவது அண்மையில தான் வந்து இங்கேயும் வந்து மகா கும்பாபிஷேகம் நடந்து விசேஷங்கள் எல்லாம் நடந்து ஒரு பெரிய ஆலயமாக வந்து கட்டப்பட்டிருக்குது. நிறைய வெளிநாட்டவர்கள்ட நிதி உதவியோட வந்து அமைக்கப்பட்டதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். கும்பாபிஷேக நேரத்துல வந்து ஃபுல்லாவே ஆலயத்தை முடிக்கல, ஆலயத்தின் வேலைப்பாடுகள் வந்து முற்றுப்பெறையில. அப்போ இன்றைக்கு தான் வந்து எங்களுக்கும் அந்த நேரம் போட்டிருந்தாங்க வேற வீடியோஸ். அதோட இன்றைக்கு வந்து புங்குடுதீவு பானாவோடை சிவன் கோயிலுக்கு வந்து வந்து வீடியோஸ் போட்டிருக்கிறோம். ஸோ அதின் தொடர்ச்சியாகவே இந்த கோயிலையும் பார்த்துட்டு போவோம், என்ன மாதிரி வேலைகள் முடிஞ்சு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி வந்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலில் முகப்புக்கு முன்னு தான் நிற்கிறேன். ஸோ எப்படி உள்ளுக்கு இருக்குது, எப்படி ஆலயத்தின் அதுக்கு பிறகு என்னென்ன வேலைப்பாடுகள் நடந்திருக்குதுன்னு சம்மந்தமாக போய் பார்ப்போம். இதுவும் பார்த்தோம்னு சொன்னால் கடலால், அதாவது கடலால் ஒரு பக்கம் கடல் தரப்போட சேர்ந்த பக்கத்தில் உள்ள ஆலயமே தனிந்த ஆலயம் இருக்குது. வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குது ஆலயத்தின் சூழல், அதுக்கு பிறகு என்னென்ன வேலைப்பாடுகள் நடந்திருக்குது, ஆலயத்தின் புனிதத்தன்மை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்ப இதுல பாக்குறதும் வந்து இந்த ஆலயத்துக்கான வரவேற்பு வளைவு இந்த பிரதான வீதியோடு இருக்குது. இந்த வளைவே வந்து இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு சொன்னா பாத்தீங்கன்னா தெரியும் இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு. உள்ள போய் ஆக்களே அதுக்குள்ள இருக்கக்கூடிய மாதிரி அளவுக்கு வந்து பெரிய அமைப்பை ரெண்டு சைடும் போட்டிருக்கிறேன். மேல சுவாமி கண்ணகின்ற இந்த சிலைகளும் வந்து மேலே இருக்குது. ஸோ அப்படி வந்து இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு இருக்குதுன்னு சொன்னா ஆலயம் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி கற்பனை பண்ண முடியுது. ஸோ அதைத்தான் போய் பார்ப்போம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தோம்னு சொன்னா இப்ப கோயில் அடிக்க வந்துட்டோம். அதாவது புங்குடுதீவு ஸ்ரீ ராஜேஸ்வரி அம்மன் ஆலயம், கண்ணகி அம்மன் ஆலயம். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னு சொன்னா ஆல்ரெடி வந்து நிறைய வேலைப்பாடுகள் நடந்தது. அதாவது அந்த ஆலயம் சரியான பிரம்மாண்டமானது. அதான் நிறைய அந்த கும்பாபிஷேக நேரம் பார்த்தோம்னு சொன்னா சரியான விசேஷமா இருந்தது. அந்த பிரம்மாண்டமான அந்த ஆலயத்துக்கு ஃபுல்லாவே வெள்ளை பெயிண்ட் அடிச்சு தனியாக அப்படியே கோபுரங்களை மட்டும் எடுத்து காட்டி இருக்கிறோம் அந்த நிறங்களால. அப்படித்தான் வந்து இந்த ஆலயம் இருக்குது. வேற அப்படியே கடந்து போவோம். பார்த்தோம்னு சொன்னா உங்களுக்கு திருவிழாக்கு அதாவது பூசைகள் நடந்து கொண்டிருக்குது. உள்ளுக்கு மேலதாளங்கள் கேட்டுக்கொண்டிருக்குது. போய் பார்ப்போம் என்ன மாதிரி உள்ளுக்கு நடக்குதுன்னு சொல்லி, என்ன மாதிரி உள்ளுக்கு வீடியோ எடுக்க முடியாதுன்னு இதில் போட்டிருக்கிறேன்.
சரி, நாங்கள் வெளியில மட்டும் எடுப்போம். வெளியில எடுக்க நிறைய விஷயம் இருக்குன்னு தான் தோணுது. என்னடா அவ்வளவு தூரம் அந்த சிற்ப வேலைப்பாடுகள் வந்து இருக்குது. இந்த பார்த்தோம்னு சொன்னா தேர் மூட்டி இருக்குது. அங்காலேயும் ஒரு தேர்முட்டி இருக்குது. மஞ்சம் அப்படியான இதுகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் பார்த்தோம்னு சொன்னா இந்த ஆலய சூழல் அப்படியே சுத்தி பார்த்தோம்னு சொன்னா நல்ல பெரிய அமைப்பா எடுத்திருக்கிறேன். இஞ்சால பார்த்தோம்னு சொன்னா கமுகுகள் நிறைய வச்சிருக்குது. அப்படியே பக்கத்துல கடல், கடலுக்கு கிட்ட நல்ல கமுகுகள் வச்சு நல்ல காத்தா இருக்குது. பார்த்தோம்னு சொன்னா உங்களுக்கு அந்த சின்ன சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன், காத்து சத்தம். அப்படித்தான் இந்த கோயில் இருக்குது. இந்த எப்படி இருக்கு இந்த வேலைப்பாடுகள் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த முன் மண்டபத்திலேயே வந்து இவ்வளவு நிற வேலைப்பாடுகளும் ஆலயத்தை வந்து தனியாக பிளேன் ஒயிட்டா விட்டுருக்கிறோம். அதுவும் ஒரு நல்ல தொனிப்பா தான் இருக்குது. அந்த வெள்ளை சுவர்களுக்கு வெள்ளை சுவராலேயே ஆலயத்தை ஃபுல்லா காட்டிட்டு இந்த வேலைப்பாடுகள் அவ்வளத்தையும் வந்து கலராக்கி இருக்கிறோம். ஆலய பூசை நேரங்கள் போட்டிருக்கிறோம். அருள்மிகு கண்ணகை அம்மன் என வழங்கும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் தேவஸ்தானத்துல நாளாந்த பூசை விவரங்கள் எல்லாம் போட்டிருக்குது. காலம் 7:30க்கும் நண்பகல் 12 மணிக்கும் மாலை 4 மணின்னு சொல்லி போட்டிருக்கிறோம். இதை பார்த்தோம்னு சொன்னா இந்த ஒவ்வொரு தூண் வேலைப்பாடுகளும் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. வாங்க இதுல உள்ளுக்கு போய் உள்ள இந்த மண்டபத்துக்குள்ள மட்டும் வீடியோ எடுப்போம். இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்கிறோம். நாங்கள் வெளியில இருந்து வந்து எடுக்கக்கூடியதெல்லாம் எடுப்போம். இதுல இந்த ஒவ்வொரு தூண் வேலைப்பாடுகளையும் பார்த்தோம்னு சொன்னா இந்த கீழே ஒருவர் தாங்குற மாதிரி, அதாவது அரக்கர்கள் அந்த கோயில் தூண் இறைவனுக்காக அந்த தூணை தாங்குற மாதிரியும், பிறகு வந்து இந்த யாழி அமைப்பு இடையில ஜானை உருவமும் போட்டு வந்து இப்படி நல்ல விசேஷமா இந்த ஒவ்வொரு தூண் அமைப்புகளும் வந்து இருக்குது. மேல பார்த்தோம்னு சொன்னா இறைவனுக்கு மாலை அணிவிக்கிறதுக்காகவே அந்த தேவதைகள் இருக்கிற மாதிரி அமைப்புகள் போட்டிருக்குது. இதில் பார்த்தோம்னு சொன்னா அந்த ஒவ்வொரு சதுரங்களுக்குள்ளேயும் வந்து அந்த சீமெந்தாலேயே அந்த பூக்கள் அமைப்புகள் எல்லாம் செய்து வந்து அப்படி இதாக செய்திருக்கிற நல்ல வடிவான நல்ல சில நுட்பமான வேலைப்பாடுகளாக வந்து செய்யப்பட்டிருக்குது. ஆலயத்திலையும் பார்த்தோம்னு சொன்னா இந்த ஆலய சுற்றுப்புறத்துல அந்த தூரத்துல இருக்கிற அந்த தேர்கள் இருக்கிற அந்த கொட்டகைக்குள்ள பார்த்தோம்னு சொன்னா அங்கால அந்த பசுக்கள் நிக்குது. நான் நினைக்கிறேன் அந்த பசுக்களை வந்து சில வீட்டு சடங்குகள் நேரம் வந்து தானமாக கொடுக்கணும். அந்த பசுக்களை இதுல வளர்த்து வருகிறோம்னு நினைக்கிறேன். அவர்களுக்குமான அதுல பசுக்கான அந்த கொட்டகையும் வந்து அதுல இருக்குது. பார்த்தோம்னு சொன்னா வெளியில இருந்து நாங்க ஆலயத்துல பார்க்கக்கூடிய அளவையும் பார்ப்போம். இவ்வளவு உயர்ந்த சுவர்களால வந்து ஆக்கப்பட்டிருக்கு. வெகு பிரம்மாண்டமாக ஆக்கப்பட்டு இந்த அமைப்பு வந்து இருக்குது. அப்படியே அந்த கொடித்தம்பம் வந்து நல்ல வெள்ளியில செய்யப்பட்டிருக்குது. அது வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது இதுல எங்களுக்கு. இது வந்து கண்ணகி அம்மன் அதுல நடுவில் இருக்கிறதால அந்த கொடித்தம்பம் மறைக்குது. மற்றபடி பிள்ளையாரும் அங்கால வந்து முருகனும் இருக்கிறது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. உள்ளுக்கும் வந்து ஃபுல்லா வெள்ளை பெயிண்ட்ல விட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. உள்ளுக்கு போய் வந்து ஆலயத்தை வழிபட்டு இருந்தோம். உள்ளுக்கு வீடியோ எடுக்க போறான்னு சொல்லியிருந்துச்சேன். பின்ன நாங்கள் வீடியோ எடுக்கல. ஸோ அது உள்ளுக்கு போயிட்டோம்னா பார்த்தோம்னு சொன்னா இந்த கொடித்தம்பத்தை வந்து நான் சொல்லியிருந்தேன், நான் வெள்ளியில செய்திருக்கிறேன்னு சொல்லி. ஆனால் அப்படி இல்லை, அது வெளியில பார்க்கும்போது தான் வந்து அப்படி தெரியுது. உண்மையா வந்து அது செப்புல செய்து வந்து உள்ளுக்கு வந்து பொழுத்தினால வந்து மூடி இருக்கிறேன். ஸோ அது வந்து இதை பார்க்கும்போது எங்களுக்கு வெள்ளி மாதிரி தெரியுது. அது ஒரு விஷயம். மற்றது பார்த்தோம்னா சரியான பிரம்மாண்டமாக தான் வந்து ஒவ்வொரு அமைப்புகளும் இருக்குது. நல்ல உயரத்துக்கு வந்து அந்த கோபுரங்களும் சரி, அந்த கோபுரத்தை தாண்டி அந்த கோயில் அமைப்புக்கு உள்ளேயும் வந்து சின்ன சின்ன வட்டம் வட்டமா அந்த முடிகள் மாதிரி வச்சு வச்சு அதுகளும் வந்து பார்க்க நல்ல பிரம்மாண்டமா இருக்குது. அதோட ஒரு சிறப்பான விஷயம், இந்த நவக்கிரகத்தை பார்த்தோம்னு சொன்னா நவக்கிரகம் வந்து மற்ற ஆலயங்கள்ல just ஒரு அளவான சிற்பங்களா தான் இருக்கும். ஆனா இங்க வந்து என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா ஒவ்வொரு சிற்பங்களும் வந்து இந்த அந்த இறைவன் வாகனத்தோட கூடினது. இப்ப சனி பகவான் என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அவர் காகத்துல இருக்கிற மாதிரியான அந்த அமைப்பு தான் வந்து அப்படியான அமைப்புகள் தான் வந்து இருக்குது. அப்படி விசேஷமாக தான் உங்களுக்கு எல்லா சுவாமிகளுமே வந்து இருக்குது. உங்களுக்கு நிறைய அந்த சிற்ப வேலைப்பாடுகள் எல்லாமே நல்ல சிறப்பா இருக்குது. இதுலயும் பார்த்தோம்னு சொன்னா இந்த காத்து போய் வர்றதுக்கான அந்த அந்த பூக்கல்லுன்னு சொல்லுவோம், அது வந்து அந்த ஆலயத்தின் ஷேப்லயே வச்சு அப்படி ஒவ்வொரு விஷயம் வந்து பார்த்து பார்த்து செய்த மாதிரி வந்து சிறப்பா இருக்குது. இதுல பார்த்தோம்னு சொன்னா என்ன திருப்பி இந்த பக்கம் வர முடியும் யோசிக்கலாம். அதாவது இந்த ஆலயத்துக்கு பக்கத்திலேயே, அதாவது கண்ணகி ஆலயத்துக்கு பக்கத்திலேயே வந்து பத்திரகாளியம்மன் ஆலயம் இருக்குது. அது வந்து ஒரு தனி அமைப்பாவே அங்கால வச்சிருக்கணும். ஆனா ஊர் கோயிலுக்குள்ள இருந்து வெளியே இங்கால போகக்கூடிய மாதிரி. அப்ப நான் உங்களுக்கு இருந்து வெளியில வந்துட்டேன். அப்புறம் பார்த்தோம்னு சொன்னா இந்த கோயில் பூட்டி இருக்குது, வெளிக்கதவு. பின்ன தான் நான் உள்ளாலேயே போய் அந்த ஆலயத்தை பார்த்துட்டு வந்து நல்ல வடிவா பத்திரகாளியம்மனுக்கு உள்ளுக்குள்ளாலேயே அந்த பாதை விட்டு அதுலயே வந்து சின்ன கோயிலை சுத்தி கும்பிடக்கூடிய மாதிரி வந்து ஆலயம் ஒன்று செய்திருக்கிறேன். ஸோ அவ்வளோ நான் வந்து பார்த்துருந்தோம் இந்த ஆலயத்தின் சிறப்புகள் எப்படின்னு சொல்லி. அதோட அதுல போட்டிருந்துச்சுன்னா இதுல அந்த புனருத்தாரண வேலைகள் வந்து இந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு செய்த வேலைகள் வந்து 2018ஆம் ஆண்டே வந்து ஆரம்பிச்சிருந்ததாகவும், ஆனா வந்து இந்த கோவிட்-19 அப்படியான நிறைய இடர்பாடுகளால பூரணமாக முடிக்க முடியாம 90% முடிச்சதோட இந்த ஆண்டின் ஆரம்ப பகுதியில தாங்க கும்பாபிஷேகத்தை செய்திருந்ததாகவும், மிச்சம் 10% செய்யறதுக்காக ஒவ்வொருத்தர பங்களிப்பையும் எதிர்பார்க்கறது அதுல ஒரு நோட்டீஸும் போட்டப்பட்டிருந்துச்சு. அதோட வந்து பார்த்தோம்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் அதாவது அந்த கண்ணகி அம்மன் ஆலயத்திலிருந்து பத்ராணி அம்மன் ஆலயத்துக்கு போற அந்த நுழைவாயில் அந்த வெளிப்புறமா பார்த்தோம்னு சொன்னா நிறைய, அதாவது இந்த உபயோகாரட்ட பேர்கள்னு சொல்லி எல்லாமே வெளிநாடுகள்ல இருந்து உதவி செய்த ஆக்கள பேர்கள் பொறிக்கப்பட்டிருந்துச்சு. அவ்வளோ பெரிய ஒரு லிஸ்ட். அப்படி நிறைய பேர் சேர்ந்து, அதாவது சிறுதுள்ளி பெருவெள்ளம்னு சொல்லிக்கணும். அதாவது இறைவனை நோக்கி தாங்க வந்து ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அது ஒரு பெரிய ஆள் ஒரு ஆளையே செய்து முடிக்காம கொஞ்சம் கொஞ்சம் பேரை நிறைய பேர் சேர்ந்து இவ்வளவு பெரிய ஒரு ஆலயம் வந்து இதுல எழும்பி நிற்குது. ஸோ அப்படி வந்து சிறப்பாக இந்த ஆலயத்துக்கு வந்து எல்லாரும் பங்களிச்சு செய்திருந்துச்சுன்னா அதுல வந்து இந்த காலைக்கு ஆலயத்துக்கு வந்திருந்தோம். ஆல்ரெடி அந்த ஆலயத்திலையும் சாப்பிட்டோம். பட் இங்கேயும் வந்து எங்களுக்கு அன்னதானம்னு சொல்லி தந்திருந்தா. ஸோ தந்ததை நான் வேண்டாம்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஓகே, சரி வாங்கோ வலிக்கிடுவோம். இதில் பார்த்தோம்னு சொன்னா அங்கால அந்த பழைய முதல் வேலைப்பாடு செய்த செங்கல்லுகள் அதுகள் வந்து எல்லாம் அடுக்கப்பட்டிருக்குது. ஸோ அப்புறம் இந்த குளிர்மைக்கு வந்து இது ஒரு மெயின் காரணமா இருக்கு. இங்கே இந்த வைக்கின்றது இருக்காது என்னன்னு சொன்னா அவ்வளோத்துக்கு மேல பக்கத்துலேயே கடல் இருக்கிறதால நல்ல காத்தோட்டமா இருக்கும். அதையும் தாண்டி இங்க வந்து இப்படியான அந்த கோயில் மாதிரி வேலைப்பாடு மாதிரி எல்லாம் இவ வந்து அந்த பூக்கல்லுகள் வச்சிருக்கீங்கள உங்களுக்கு நல்ல காத்தோட்டத்துக்கு பஞ்சமே இல்லை. அதோட அந்த ஆலயத்துல உச்சத்துலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கோல்ட் கலர்ல ஒரு சின்ன சின்ன முடி மாதிரி, அதாவது சின்ன சின்ன ஒரு ஒரு இந்த கோபுரம் மாதிரி குட்டி குட்டியா அதுல நிறைய இருக்குது. அந்த ட்ரோன் வியூல வந்து நாங்க போன முறை காட்டியிருந்தாங்க இதுல கும்பாபிஷேகம் போடிக்குள்ள. ஸோ அப்படி வந்து ஒரு சிறப்பான அமைப்பாக தான் இருக்கு. அதோட காத்தோட்டத்துக்கும் வந்து அந்த பெரிய பெரிய சதுரங்களா வந்து இடைவெளிகள் விடப்பட்டிருக்கு. அப்படி ஒரு என்னென்னு சொல்றது, அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு நல்ல அமைப்பா வந்து இந்த கோயிலும் ஆலயம் அமைஞ்சிருக்குது. ஓகே, இன்றைக்கு வந்து இந்த ஆலயத்தை எங்களுக்கு தரிசிக்க கிடைச்சிருக்குது. தொடர்ந்து நிறைய வேலைப்பாடுகள் நிறைய நடந்ததோட இந்த கும்பாபிஷேகத்துக்கு பிறகு நடந்திருக்குது. அதனோட ஓகே, இதுல பார்த்தோம்னு சொன்னா இந்த ஆலயத்துக்கு இந்த பக்கம், அதாவது ஆலயத்துல ரெண்டு பக்கமே நல்ல காத்து வீசுற மாதிரி இந்த கடல் இருக்குது, அமைஞ்சிருக்குது. கடல்ல அந்த கடற்கரையில பார்த்தோம்னு சொன்னா நிறைய சவுக்கு மரங்கள், அதாவது பாத்தீங்கன்னா அப்படி லைன்ல இருக்குது. அது நட்டிருக்கிற ஆலயத்துக்காகவே நட்டிருக்கிறோம்னு நினைக்கிறேன். அப்படி வந்து நல்லா வளர்ந்து நல்ல குளிர்மையா இருக்குது. அந்த ஆலய சூழலை பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல பக்கத்துலயே கடலும் போய் கால் நினைக்கக்கூடிய மாதிரி தான் வந்து அந்த இடமும் இருக்குது. அப்படி நல்ல இதாக வச்சிருக்கிறோம். சில சில கஞ்சல் கிளீன் பண்ண வேண்டி இருக்குது. ஆனா வந்து நல்ல குளிர்மையா இருக்குது. இதுக்குள்ளேயே வந்து நிறைய நேரம், அதாவது மினக்கட்டு திருவிழாக்கள் நேரம் வந்தாலும் இந்த இணல்லையே வந்து ஆக்கள் இளைப்பாரி இருந்து போகலாம். அதாவது அப்படி ஒரு நல்ல ஆலய சூழலாக தான் வந்து இந்த ஆலய சூழல் இருக்குது. உங்களுக்கு பார்க்கவே எவ்வளோ ஆகுது, அவ்வளோ ஒரு குளிர்மையும் வந்து அங்கே அதில் ஒரு பெரிய போட் ஒன்று போகுது. இந்த மோட்டர் போட் பெரிய சத்தம் இங்கே இருக்குது. அப்படி வந்து நல்லா இருக்குது. இதுல ஆலய சூழல் வந்து நல்ல காற்று அடிச்சு கொண்டே இருக்கிறதால எங்களுக்கு இருக்கவும் நல்ல பிரம்ம. இல்லை இந்த கடற்கரையும் பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல ஒரு வட்டமா ஒரு அமைப்பு கட்டியிருக்கிறோம். அதுக்குள்ளதான் சுவாமியும் வந்து இந்த திருவிழா காலங்கள்ல வந்து தீர்த்தம் மாறுறதாக வந்து சொல்லினோம். நிச்சயமாக தெரியல. அப்படி வந்து அதுக்குள்ளேயும் ஒரு அமைப்பு கட்டியிருக்கிறோம். ஸோ அப்படி வந்து நல்ல ரம்மியமா இருக்குது இந்த இடத்துல நிக்கிறதுக்கே வந்து. கட்டாயம் இந்த ஆலயத்தின் இந்த ரம்மியத்தை வந்து எல்லாரும் பார்க்க வேணும், பார்த்து பாருங்க, வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படி வந்து நல்ல ஒரு டைம்ல எங்களுக்கு வேற கிடைச்சது. பார்த்தீங்கன்னு சொன்னா வெயிலே இல்லாம மழையும் இல்லாம ஒரு நல்ல ஒரு கிளைமேட் ஒன்று தான் இன்றைக்கு இருக்குது. அது இந்த ஆலயத்துல ஈவன் வெயிலுக்குள்ள வந்தா கூட இந்த மரங்கள் நிறைந்த இந்த ஆலய சூழல்ல வந்து இந்த ஒரு ரம்யம் தான் வந்து எங்களுக்கு இருக்குமென்னு நினைக்கிறேன். அப்படி வந்து இந்த நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இன்றைக்கு வந்தது. ஸோ அப்படி வந்து கட்டாயம் வந்து இந்த ராஜராஜேஸ்வரி அம்மன் அருளை நீங்களும் பெற வேணும். ஓகே, இவ்வளோ நேரம் வந்து இந்த ஆலயத்தை சுற்றி தான் பார்க்க முடிஞ்சது. அதை உள்ளுக்கு போய் பார்க்க முடியல. உள்ளுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு தோற்றம் தான் வந்து உள்ளுக்கு இருக்குது. ஸோ வந்து போய் உள்ளுக்கு நான் பார்த்துட்டு வந்தேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ நல்ல ஒரு ஆலயம். அதாவது இந்த கும்பாபிஷேகத்துக்கு பிறகு நிறைய வேலைப்பாடுகள் செய்திருக்கிறோம். நிறைய வேலைப்பாடுகள் நடந்து கொண்டு இருக்குது இப்போவுமே வந்து. ஸோ அப்படி வந்து ஒரு நல்ல ஆலயம் உண்டு. அதே இன்றைக்கு தரிசிக்க கிடைச்சது எங்களுக்கு. ஸோ இவ்வளோ முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இது நயினாதீவுக்கு போற வழியில இருக்கிறதால வந்து நயினாதீவுக்கு போறார்கள், மினக்கட்டு வந்து நயினாதீவுக்கு ஒரு நெடுந்தூர பயணம் போறார்கள். இதையும் வந்து இடையில அந்த முதல் பார்த்த புங்குடுதீவு பானாவோடை சிவன் கோயிலும் சரி, இந்த ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயிலும் சரி, இடையில நீங்க டக்குன்னு அந்த ரோட்லயே கொஞ்சம் இறங்கினா சரி பார்த்துட்டு போகக்கூடிய ஆலயம். கட்டாயம் வந்து மிஸ் பண்ணாதீங்க. நயினாதீவு கண்டு மினக்கட்டு வலிக்கிறார்கள். இந்த ஆலயங்களை முதல்ல பார்த்துட்டு போனீங்கன்னு சொன்னா நயினாதீவுக்கு போயிட்டு வர டயர்டாக சரியா இருக்கும். ஸோ அப்படி வந்து நல்ல சிறப்பான ஆலயங்கள் தான், சிறப்பான அமைப்புகளை வந்து பிரம்மாண்டம். அந்த ஆலயம் ஒரு வித்தியாசமான அமைப்பு, பிரம்மாண்டமான கோபுரம். ஆலயம் ஓரளவா இருந்தாலும், அதாவது ஓரளவில் பெருசு தான், ஆனால் இந்த ஆலயத்தோட ஒப்பிடும்போது ஒரு அளவா இருந்தாலும் கோபுரங்கள் வந்து பிரம்மாண்டம். இங்க பார்த்தோம்னு சொன்னா ஆலயம் சரியான பிரம்மாண்டம். அதாவது இவ்வளவு தூர பரப்புக்கு இருக்குன்னு சொல்லி பார்க்க தெரியுது. அவ்வளவு அம்மன் வெள்ளை பெயிண்ட் அடிச்சு ஆலயம் பிரம்மாண்டமா இருக்குது. கோபுரங்கள் வந்து அளவாக இருக்கிற மாதிரி அந்த ஒவ்வொரு ரவுண்டும் வித்தியாசமான சிறப்பு அம்சங்களை கொண்டிருக்குது. கட்டாயம் வந்து பாருங்கோ. அதான் வந்து இன்றைக்கு எங்களுக்கு இந்த ரெண்டு ஆலயத்தை தரிசிக்க கிடைச்சது. ஸோ இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். இன்னொரு வீடியோல சந்திப்போம். எங்களோட சேனலுக்கு வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்தோன்னு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ உங்களோட ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து தேவை. ஆதரவு தந்து இருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. ஓகே, இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீட் பண்ணுவோம். Thank you.